Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா சிறுகதைகள், நாவல்களுடைய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாமே நல்ல நல்ல கதைகள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு ku.pa.rajagopalan, kupara அப்படின்னு சொல்லி அன்போடு அழைக்கப்படுகிற ஒரு ku.pa.rajagopalan அவர்கள் எழுதின தமிழ் மங்கை அப்படிங்கிற ஒரு சரித்திர சிறுகதை. ku.pa.rajagopalan சமூக கதைகள் நிறைய எழுதியிருக்காரு, குடும்ப கதைகள் நிறைய எழுதியிருக்காரு. அதே நேரத்தில் சரித்திர கதை, குறிப்பா சரித்திர சிறுகதை எழுதுறதுல ரொம்ப ரொம்ப பிரபலமான எழுத்தாளர் ku.pa.ra அவர்கள். ஸோ அதுல ஒரு கதை தான் தமிழ் மங்கை. கேட்கலாம். பூசுந்தரி, தென்னவன் தேவியாகிய நீயா அந்த பெண்ணை பார்க்க வில்லிப்புத்தூர் போவது? ஏன், நான் பார்க்க போவது உமது தோரணைக்கு குறைவா? அவள் யார்? அப்படி நீ போய் பார்க்கும்படி அவளிடம் என்ன விசேஷம் உள்ளது? வேந்தே, நீங்களே இப்படி கேட்கலாமா? வைணவத்தை உமக்கு போதித்து தத்துவார்த்தத்தை விளக்கிய விஸ்வசித்தன் கண்டெடுத்து வளர்க்கும் கன்னி கோதை. அவள் மற்றவர் போன்ற பிறவி அல்ல. அவள் உடலும் உணர்வும் தாம் அனுபவித்தறியாத ஒரு தெளிவில் ஈடுபட்டு இயங்குகின்றன. அதனால் அவள் மகளிர் மற்றெங்கும் பாடாத வகையில் பாசுரங்கள் பாடி மகிழ்கிறாள். தமிழ் பாசுரங்கள் உனக்கு விளங்குகின்றனவா தேவி? கங்காராசன் கன்னியா ரத்தினமாகிய நீ இங்கு தென்னாட்டிற்கு வந்து வெகு காலமாகவில்லையே. ஆவல் இருந்தால் எவ்வளவு காலம் வேண்டும்? பூசுந்தரி, அவளை இங்கே வரவழைக்கிறேனே நான். வடபெரும் கோவிலுடையானுக்கு மாலை சூடி கொடுக்கும் சுடற்கொடி இங்கே வரமாட்டாள். பாண்டியன் மாறவர்மன் ராஜசிம்மன் தன் தேவி கொண்டிருந்த ஆவலைக் கண்டு கொஞ்சம் அதிசயம் கொண்டான். அவளை பார்த்து என்ன ஆக வேண்டும் உனக்கு? எல்லா கலைகளையும் கற்றறிந்த நீ அவளிடமிருந்து என்ன புதிதாக கற்றுக்கொள்ளப் போகிறாய் சொல்? கற்றதெல்லாம் வீண், கற்காதது ஒன்று இருக்கிறது. அதுதான் கலைகளுக்கு கலை. அதை அறிவுறுத்தக்கூடியவள் அவள் ஒருத்திதான். அது என்ன? எனக்கு சொல்ல தெரியவில்லை மன்னா. ஆனால் ஆண்டாளுடைய வாக்கின் உணர்ச்சியில் அது எனக்கு புலனாகிறது. பெரியாழ்வார் தமக்கு அருளிய போதத்தை காட்டிலுமா அது சிறந்தது? அது வெறும் போதம் மட்டுமல்லவே, அது உணர்ச்சி. அப்பொழுது மகாசாமந்தன் மாராங்கரி வந்து பெரியாழ்வார் அரசனை காண வந்திருப்பதாக தெரிவித்தார். உடனே அரசனும் அரசியும் சென்று ஆழ்வாரை வரவேற்றார்கள்.
அவரை பார்த்து, வில்லிபுத்தூர் விட்டு எவ்வளவு நாட்களாயினவோ என்று பாண்டியன் கேட்டார். இப்பொழுதுதான் வருகிறோம். எமது மகள் கோதையுடன் திருவரங்கம் செல்கின்றோம். பாதையில் தென்கூடற்கோன் தென்னவனை தரிசித்து விட்டு போகலாம் என்று வந்தோம் என்றார் அவர். சரி, கோதை எங்கே என்று பூசுந்தரி ஆவலுடன் கேட்டாள். சீடர் ஒருவர் வீட்டில் இருத்திவிட்டு இங்கே வந்தோம் என்றார் அவர். ஈரேழு வயதில் எழில்மிக்க பாசுரங்களை இயற்றிய அதிசய மங்கையைக் காண நான் பெரிதும் விரும்புகிறேன் என்றாள் தேவி. மணப்பருவம் வந்தும் மணமகன் ஒருவனை ஏற்க மாட்டேன் என்கிறாளே. அரங்கனே ஆருயிர் நாயகன் என்கிறாள். ஆனால் ஊரார் ஏசுகிறார்கள். சரி, இப்போது ஏது திருவரங்கம் செல்வது? கடைசியில் அவள் ஆசையையே நிறைவேற்றுவதென தீர்மானித்து விட்டேன் நான். அவளை அரங்கன் முன்னிலைக்கு அழைத்துச் செல்கின்றேன். வீதியில் ஏதோ சத்தம் கேட்கிறதே என்று மாறங்காரி சாளரத்தின் வழியாக பார்த்தார். ஒரு கூட்டம் அரண்மனை வாயிலை நெருங்கிக் கொண்டிருந்தது. அரசியும் மற்றொரு சாளரத்தின் வழியாக பார்த்தாள். கூட்டத்தின் முன்னே பதுமை ஒருத்தி, 15 வயது உடையவள். பருவத்தால் பூரித்திருக்க வேண்டிய உடல் மெலிந்து வாடி இருந்தது. ஆனால் முகத்தில் அழகு சொட்டிக் கொண்டிருந்தது. கூந்தல் அவிழ்ந்து துவண்டு கொண்டிருந்தது. ஆடை குலைந்தது கூட தெரியாமல் அப்படி மெய் மறந்தவளாய் ஆண்டாள் பாடிக்கொண்டே நடந்து சென்றாள். மத்தளங்கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துழல் தம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். பூசுந்தரி நிலை தெரியாமல் வீதிக்கு ஓடி அந்த விசித்திர மங்கையின் கையை பிடித்து கொண்டு, கண்டாயா அம்மா என்று உருகி போய் கேட்டாள். கண்டேன் என்று மொழிந்து கனவை நினைத்து புன்னகையுடன் நின்றாள் கோதை. அந்த தளிர் உடலை எத்தகைய தணல் தகித்துக் கொண்டிருந்தது. கனவை நினைந்து கருகி அப்படியே துவண்டு சாய்ந்தாள். பூசுந்தரி சாய்ந்த அந்த சுடற்கொடியை தாங்கிக் கொண்டாள். பெரியாழ்வார் ஓடி வந்தார். அம்மா, நான் வருவதற்குள் கிளம்பி விட்டாயா? திருவரங்கத்திற்கு சிறிது நேரம் கூட பொறுக்க சக்தி இல்லையா உனக்கு என்று கதறினார். பாண்டியன் அங்கே வந்தார். அரசியின் கைகளில் அயர்ந்து கிடந்த ஆச்சரிய உருவத்தைக் கண்டு அருள் கொண்டவர் போல, ஆ, இப்புண்ணிய பாவை உலவும் பாண்டிய நாடு புனித நாடு என்றார் அரசர். பூசுந்தரி மெய் சிலிர்த்தவளாய் மெதுவாக கோதையை தாங்கி தன் அறைக்கு இட்டுச் சென்றாள். ஆண்டாள் அறிவிழந்து போயிருந்தாள். அம்மா, உடல் எப்படி மெலிந்து போய்விட்டது பார். நூறாண்டு காலத்து ஆசையை 15 ஆண்டில் அனுபவித்து அழிந்து விட்டது உடல். உடல் கொள்ள வேண்டிய இன்பம் அனைத்தையும் உள்ளத்தே கொண்டு விட்டாய். கண்ணே, கண் திற என்று மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்றாள் பூசுந்தரி. கோதை சட்டென கண் திறந்து இன்றா என்று கேட்டாள். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்று ஆரம்பித்து மறுபடியும் மூர்ச்சை அடைந்தாள் கோதை. அவள் பாடிய பாட்டு எங்கும் எதிரொலித்து பரவியது. வேறெங்கும் பெண் பாடாத பேரவாவும் பொலிவும் பெருதுணிவும் கொண்ட பாசுரங்கள் தமிழ் மொழியின் தெள்ளிய அமுது. ku.pa.ra அவர்கள் எழுதிய tamil mangai sirukathai முற்றும். இந்த கதை வசந்தம் பத்திரிகையில மே மாதம் 1943 வெளிவந்தது.